Good morning viewers, U P I app use பண்ணுறீங்களா? அதில் வரப்போகும் புது மாற்றத்தை பற்றி தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருக்கா உங்களுக்கு? இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆண்ட்ராய்டு ஃபோன் மூலமாக upi ஆப்பை பயன்படுத்துவோர் எண்ணிக்கை நாளுக்கு நாள் கூடிட்டு தான் இருக்குது. மக்கள் அதிகமாக பயன்படுத்துகிற upi ஆப்னு பார்த்தீங்கன்னா gpay, phonepe, paytm சொல்லலாம். பெரிய சூப்பர் மார்க்கெட்லேருந்து சின்ன பெட்டி கடை வரைக்கும் upi app மூலமாக கியூஆர் ஸ்கேன் பண்ணி பணத்தை சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். என்பிசிஐ எனப்படும் National Payment Corporation of India இந்தியாவில் மட்டும் ஒரு மாதத்துக்கு இருபது லட்சம் கோடி ரூபாய்க்கு upi டிரான்சாக்ஷன் நடப்பதாக சொல்லியிருக்காங்க. upi பின் நம்பருங்கிற சீக்ரெட் நம்பரை பயன்படுத்தினா மட்டும்தான் இந்த upi app மூலமாக நம்மளால் மணியை சென்ட் பண்ண முடியும். இந்த upi பின் நம்பர் பார்த்திங்கன்னா சில பேங்கில் ஆறு டிஜிட் கொடுத்துருப்பாங்க, சில பேங்கில் நாலு டிஜிட்னு கொடுத்துருப்பாங்க. இந்த upi பின் நம்பரில் தான் புதுசாக மாற்றம் கொண்டு வரப்போவதாக என்பிசிஐ சொல்லியிருக்காங்க. இந்த upi பின் நம்பருக்கு பதிலாக ஃபேஸ் லாக்கை பயன்படுத்தி அல்லது fingerprint லாக்கை பயன்படுத்தி மணியை சென்ட் பண்ணுற மாதிரி ஃபீச்சர்ஸ் கொண்டு வரப்போவதாக என்பிசிஐ சொல்லியிருக்காங்க. நாம் அதிகமாக பயன்படுத்துகிற gpay, phonepe, paytm இந்த மாதிரி upi ஆப்லேயும் upi பின் நம்பருக்கு பதிலாக ஃபேஸ் லாக்கையோ அல்லது fingerprint லாக்கையோ பயன்படுத்தி மணியை சென்ட் பண்ணுற மாதிரி ஃபீச்சர் விரைவில் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.